மயிலாடுதுறை அருகே வாய்க்கால் புறம்போக்கு பாதையை ஆக்கிரமித்து அடைத்ததால் 10 குடும்பத்தினர் நடந்து செல்வதற்கு வழியில்லாமல் 7 ஆண்டுகளாக வாய்க்காலில் இறங்கி செல்வதாக குற்றம் சாட்டி நடவடிக்கை எடுக்கக்கோரி மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் குடும்பத்தினர் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே 10 குடும்பத்தினர் பயன்படுத்தி வந்த அரசுக்கு சொந்தமான பொது வழியை ஆக்கிரமித்து அடைத்து வைத்ததால் வழியில்லாமல் வாய்க்காலில் இறங்கி செல்வதாக குற்றம் சாட்டி இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் குடும்பத்தினர் மனு அளித்து நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மணக்குடி செட்டி தெருவில் வசித்து வரும் பழனிவேல் என்பவர் அளித்த மனுவில் 20 வருடங்களாக 10 குடும்பத்தினர் குடியிருந்து வரும் நிலையில் தாங்கள் வழியாக பயன்படுத்தி வந்த அரசுக்கு சொந்தமான வாய்க்கால் பொதுப்பாதையை ஆக்கிரமித்து இரும்பு முள்வேலி வைத்து தனியார் ஒருவர் அடைத்து வைத்துள்ளதால் தாங்கள் வசிக்கும் வீட்டிற்கு செல்ல முடியாமல் வாய்க்காலில் இறங்கி சென்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களது வீட்டு இறப்பிற்கு கூட இறந்தவர் உடலை வாய்க்காலில் இறங்கிதான் தூக்கிச் செல்ல வேண்டியுள்ள நிலை உள்ளதாகவும், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் பிள்ளைகளும் மழைக்காலங்களில் வாய்க்காலில் ஓடும் தண்ணீரில் இறங்கி சென்று வருவதாகவும், இதுகுறித்து காவல்துறை வருவாய்த்துறையினரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், உடனடியாக உரிய விசாரணை செய்து அரசுக்கு சொந்தமான பொது பாதையை ஆக்கிரமித்து வைத்துள்ள நபர் மீது நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போது மயிலாடுதுறை தாலுக்கா மணக்குடி ஊராட்சி, அந்த மணக்குடி ஊராட்சியில் 60 ஆண்டு காலமாக குடியிருக்கக்கூடிய ஒரு மைனாரிட்டி சமூகங்கள் குடியிருந்து வராங்க. அவர் குடியிருந்த போகிறதுக்கு வழி அரசுக்கு சொந்தமான பிடபிள்யூ சொந்தமான பாதை. அந்த பாதையை ரவி என்பவர் ஆக்கிரமித்து அடைத்து வைத்து கொண்ட காரணத்தினால் 2017லேருந்து அவர்கள் வழி இல்லாமல் வாய்க்காலில் இறங்கி போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்போதும் வாய்க்காலில் தான் இறங்கி போயிட்டுருக்காங்க. அது மழை காலமாக இருந்தால் கூட, மழை காலம் வெள்ளை காலத்தில் கூட இருப்பளவு மாரளவு தண்ணியில் தான் அவங்க இறங்கி போய் அவங்க வீட்டுக்கு ஏறுறாங்க. அவர் ஆக்கிரமித்து வச்சுருக்கிறாரு. ஆனால் 2017லேருந்து இவங்க போராடிட்டு இருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸு, வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் காவல்துறையெல்லாம் அங்கே மனு கொடுத்துருக்குறாங்க. அவங்களை அலங்கரிக்க விட்றாங்களே தவிர அவங்க இடங்களை அப்புறப்படுத்த முடிய இடங்களை அவரை ஆக்கிரமித்து இருக்கிற ரவியோட இடத்த அதை சரி செய்து, அரசு சொந்தமான இடத்த சரி செய்து நடப்பாதை கொடுக்க முடியல. இப்பொழுது மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நேரடியாக இடத்துக்கு பார்வையிட்டு அவர்கள் நடந்து போகிற வாழ்வாதாரத்துக்கு அவர் நடப்பாதையை சரி செய்து ஆக்கிரமித்துள்ள அரசு சொந்தமான பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து இருக்கிறத எடுத்து அவருக்கு வழி நடவடி பாதை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.